வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் மைக்ரோ RADIAN IAS. So உங்களுடைய காமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இதுக்கு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இந்த two thousand twenty four group one age relaxation issue சம்மந்தமானது. ஸோ நேற்று கூட இது சம்மந்தமாக ஒரு மெசேஜ் போட்டோம் இந்த டெலிகிராம் குரூப்பில். ஸோ சில நாட்களாகவே தொடர்ச்சியாக மெசேஜ் இருந்துச்சு. ஏன்னா இதனால் பாதிக்கப்பட்டவங்க, ஸோ அவங்களோட மன உளைச்சல் எனக்கு தெரியும். ஸோ ரெண்டு விதமாக இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சில நாட்கள் சில மாதங்களில் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து தவறுதலாக கொடுத்துருப்பாங்க. தவறுதலாக அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்களுக்கு அப்போ தான் அந்த எக்ஸாம்ஸ் எழுத முடியும். ஸ்கூலில் சேர்க்கும் போது அந்த சரியாக ஒரு ஐந்து வயது பூர்த்தி அடைந்திருக்காது. அல்லது டென்த்து எக்ஸாம்ஸ் எழுதும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயது பூர்த்தி அடைந்திருக்காது. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ் டேட்டுக்காக யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த் மந்த்ல இருக்கிற மாதிரி வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் டென்த் மந்த்ல பிறந்தேன், பட் ஃபிஃப்டீன் டென், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபிஃப்டீன் சிக்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதை வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பின்னாடி வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போதான் சில வருடங்களுக்கு முன்னாடி தான் சேஞ்ச் பண்ணேன். ஸோ உங்களுக்கு அந்த பர்த்துக்குரிய ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருந்தால் போதும், சரிங்களா? இங்கே இருந்து அது அப்படியே சர்டிஃபிகேட்ஸாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் அந்த கீழே அந்த லாயர்ஸ் நம்பர் கொடுத்துருக்கேன், அவரை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு விதமானவங்க அந்த மாதிரி சில நாட்கள் சில மாதங்கள்ல அந்த மாதிரி மிஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா age relaxation வேணும். அதாவது ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களில் இருக்கிற மாதிரி ஒரு மினிமம் ஒரு ஃபார்ட்டி நைன் இயர்ஸ், அதாவது ஒன் டைம் ஆகுது இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்க்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ப்ரேயா இருக்கும். ஸோ இது சம்பந்தமாக எல்லா வகையிலையுமே பார்த்தீங்களா. ஸோ நேற்று ஒரு முந்தா நாள் கூட பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட் லெவலில் போய் பார்த்தோம். பட் எல்லாருமே எல்லா இடத்துலையும் போய் பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கே வந்து நீங்கள் எலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் இஷ்யூவா இருக்கு, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வாங்கன்றாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தான் பார்த்துருந்தா நல்லது அப்படின்றாங்க. ஸோ ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸும் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுனால தான் இந்த ஸ்டெப். இந்த ஒரு சில நாட்கள் ஒரு மாதங்கள்ல தவறாக அந்த தேதி கொடுத்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்க லாயரை கான்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட டேட்டா இருந்தது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க எக்ஸாமினேஷன்ஸ் எழுதலாம், அது உங்களுக்கு மாறிடும். இந்த age relaxation அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இப்போ வந்து இருக்கிற டைமும் ரொம்ப கம்மி. நம்ம இது கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஹோப் கொடுத்தாங்க, சரிங்களா? அதிகாரிகள்ல இருந்து மினிஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாருமே, ஈவன் சிஎம் நாலேஜுக்கும் போயிருக்கு, அதிகாரிகளும் ஃபைல் போயிடுச்சு. பட் அதிகாரிகள் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படிங்கிறதான் தெரிய வருகிறது. அதிகாரிகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரிஸ். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் மீடியம், அதாவது ஜென்ரல் இங்கிலீஷ் வேணுங்கிறது. ஏன்னா இப்போ இது ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னா முதல்ல குரூப் ஃபோர்ல டென்த் குவாலிஃபிகேஷன் மட்டும் தான் இருந்தது. அப்ப ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லாம இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுல நிறைய டிகிரி போஸ்ட்லாம் கொண்டாட்டாங்க ஃபாரஸ்ட் சம்பந்தப்பட்ட. அடுத்து இப்ப குரூப் டூ ஏல வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ் வேற இல்லைன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இங்கே ஜென்ரல் இங்கிலீஷ் கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால அந்த ஜென்ரல் இங்கிலீஷ் வேணுங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிறது எலிஜிபிலிட்டியா கண்டிப்பா இருக்கும். இது இருந்தா மட்டும் தான் ஜென்ரல் இங்கிலீஷ் கொடுப்பாங்க. சார் பிகாம் கிராஜுவேட்டுக்கு ஸ்பெஷலைஸ்டு ஜாப் வேகன்சி ஃபில் பண்ணுவாங்களா? Like A S O finance and junior auditor செப்பரேட்டா கவுன்சிலிங் ஃபில் பண்ணுவாங்களா? இல்லை காமன் ஒரே காமன் கவுன்சிலிங் தான். காமன் கவுன்சிலிங்ல தான் அப்படியே அந்த போஸ்ட் வரும். அந்த மாதிரி அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ பிகாம் வர்றவங்க அந்த போஸ்ட் இருக்கும், அந்த அந்த இதில் இருக்கும். அது எலிஜிபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஎஸ்ஓ ஃபினான்ஸ் அப்படின்னா அவங்க தான் பிகாம் தான் எலிஜிபிள், பிஏ எக்கனாமிக்ஸ் எலிஜிபிள் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு தான் அந்த போஸ்ட் வந்து நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அதனால அது காமனாக இருக்கும், தனியாக செப்பரேட்டாக அவங்களுக்குலாம் இருக்காது, எல்லாத்துக்கும் ஒரே கவுன்சிலிங் தான், கம்பைன்டு தான். ஒன்ஸ் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா சேஞ்ச், இப்போ இது வந்து நீங்கள் வந்து டேட் ஆஃப் பர்த் ஜாபுக்கு சேஞ்ச் பண்ணுறதை பற்றி, any possibility to change date of birth அப்படின்னா நான் இப்போ தான் சொன்னது. டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு தப்பு, உங்களுக்கு தப்புன்னு தெரியுது, கரெக்டான டேட் ஆஃப் பர்த் சும்மா எங்கேயாவது குறிச்சிருந்தா போதும் கூட போதும், உங்கள் டாக்குமெண்ட்லேயோ ஹாஸ்பிட்டல்ஸ்லேயோ எங்கேயாவது ரெக்கார்ட்லேயோ குறிச்சிருந்தா கூட போதும், அதை வச்சு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த லாயர் நம்பர் இருக்குது, அதை கன்சல்ட் பண்ணுங்க. என்னுடைய ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் வந்து ten five nineteen ninety three, but சர்டிஃபிகேட்ல இருக்கிறது வந்து twenty three five nineteen ninety two. So கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுனா சேஞ்ச் பண்ண. டூ டைம்ஸ் மெயின்ஸ் எழுதி த்ரீ டைம்ஸ் ப்ரிலிமினரி ட்ரை பண்ணியாச்சு. Now age thirty nine years two months age relaxation வேணும். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டூ மந்த்ஸில் மிஸ் ஆகுது. இப்போ இந்த கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் எப்போ வேணாலும் குரூப் டூ ஏ மார்க்ஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணணும். நான் கிராமம், படிப்பறிவு இல்லாத அம்மா அப்பா வழி நடத்த ஆள் இல்லை, தானாக ஏதோ ஒன்றை படித்து யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் ஆனேன். Very good. சிறு வயதிலிருந்து ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்ற ஆசை, எங்கே போய் படிப்பது என்ன படிப்பது என்று தெரியாது. ஒரு வேலை சோற்றுக்கு கூட வழி இல்லாத போது ஐஏஎஸ் எப்படி படிப்பது என்று இருந்தேன். எனக்கு முப்பத்தி ஐந்து வயதாகும் போது ஒரு ஆண்ட்ராய்டு போன் கிடைத்தது. அதில் யூடியூப் சேனல் பார்த்து குரூப் ஒன்னு ஒரு எக்ஸாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப தீவிரமாக படித்தேன். ஏஜ் போச்சு, இனியாவது நல்லா இருப்போம்னு நினைத்தேன். தோற்று தோற்று நின்ற என் வாழ்க்கையில் மறுபடியும் தோற்று நிற்கிறேன். யாரிடம் சொல்லி அழுவதென்று தெரியவில்லை. எக்ஸாம் எழுதத்தானே வாய்ப்பு கேட்கிறோம். ஏஜ் லிமிட் உள்ள ஒரே எக்ஸாம் ஒவ்வொரு வருடமும் நடத்தணும்னு ரூல்ஸ் இல்லைதான். ஆனால் எக்ஸாம் ஒவ்வொரு வருடமும் நடத்தலைன்னா நாங்கள் எப்படி அந்த ஏஜ்குள்ள வர்றது? உங்களுடைய இது கண்டிப்பாக உங்களுடைய இந்த கவலையெல்லாம் புரிகிறது. So my date of birth seventeen five nineteen eighty five. நான் குரூப் ஒன் எக்ஸாம்ஸுக்கு அப்ளை பண்ண முடியுமா? Seventeen five seventeen five nineteen eighty five நீங்கள் எலிஜிபிள் வராதிங்க. தேர்ட்டி நைன் இயர்ஸ் கிராஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஏ டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணேன். குரூப் ஒன் அப்ளை பண்ணும்போது மீடியம் ஆஃப் ஸ்டடியில் correspondence course or open and distance லேர்னிங்னு கேட்கும்போது எது கொடுக்குறோம்? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கரஸ்பாண்டன்ஸில் கொடுத்தீங்க. என்ன கேட்குறாங்க? Correspondence course open and distance லேர்னிங்னா, அதாவது டிஸ்டன்ஸ் லேர்னிங்ல நீங்கள் படிச்சீங்க. ஓப்பன்ங்கிறது வேற, ஓப்பன் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது வேற. நீங்கள் டிஸ்டன்ஸ் லேர்னிங்ல படிச்சீங்க, அது கரஸ்பாண்டன்ஸ். எத்திக்ஸ் அதிக பாடம் வைக்க வேண்டும், கடுமையாக வைக்க வேண்டும். எத்திக்ஸ் மட்டும் கிடையாது, ஆக்சுவலி சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்னு வைக்கணும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய அந்த கேரக்டர், அவர் எப்படிப்பட்டவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குணாதிசயங்கள்லாம் கண்டுபிடிக்கும். எத்திக்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரப்டட் கேண்டிடேட்ஸ் கூட இங்கே எத்திக்ஸில் வந்து நல்லா எழுதிட்டு போயிடலாம். இப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் நல்லா பண்ணணும் அப்படின்ற மாதிரி எத்திக்ஸை வந்து மனப்பாடம் பண்ணியோ இல்லை உண்மையிலே யார் வந்து ஒரு கிரிமினல் வேலை பார்க்குறாங்களோ அவங்க தான் எத்திக்ஸை நல்லாவே பண்ண முடியும். ஸோ வெறுமனே எத்திக்ஸை வச்சு கடுமையாக அது பண்ணுறதுனால வந்து ஒருத்தரோட வந்து ஒரு நல்ல கேண்டிடேட்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்களா அப்படிங்கிறது doubt. But psychometrics will test will அது scientific way of selecting the candidates. I'm also affected by Just two months, July two thousand twenty three eligible for me. I cannot sleep, please I need one chance. So இந்த கேசஸ் எல்லாமே இந்த இண்டிவிஜுவல் அஃபெக்ட் ஆகுதுன்னா இண்டிவிஜுவலாக தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த டோட்டல் ரிலாக்ஸேஷன் வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது யூனிட்டியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். Group two group two A தேர்விற்கு தகுதி பட்டப்படிப்பு என்பதால் ஒரே தேர்வாக நடத்த வேண்டிய நிலை உள்ளது என்று கூறுகிறது அரசாங்கம். அப்படியெனில் ஒரே தேர்வாக நடத்தி முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளிவந்தவுடன் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் விருப்பம் கேட்டு group two or group two A முதன்மை தேர்விற்கு விருப்பம் மற்றும் தகுதியான நபர்களை முதன்மை தேர்விற்கு அனுமதி அளிக்கலாம். மற்ற தேர்வர்களுக்கு தரவரிசை பட்டியல் வெளியிட்டு காலி பணியிடங்களை நிரப்பலாம். இதனால் அரசுக்கு செலவினம் மற்றும் பணியாளர்கள் எண்ணிக்கை குறையும். தேர்வர்களுக்கும் காலதாமதம் ஆகாது. மற்றும் முதன்மை தேர்வில் விடைத்தாள்கள் திருத்தும் பணியும் குறைவான தேர்வுகள் இருப்பதால் எளிதாக நிறைவடையும். அரசின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்லுங்கள் ஐயா. இப்போதைக்கு மெயின்ஸ் வச்சிருக்காங்களே, அந்த மெயின்ஸ்ங்கிறது எப்படி உங்களுக்கு இதாகும்? முதன்மை தேர்வு எப்படி குறையும்? மெயின்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை. Sir, I'm doing BCom third correspondence in Tamil medium. Already I did B E in English medium. Now I can claim P S T M in Group one exam. I not completed B A, B Com. Can I apply for Group one with P S T M? Okay. So நீங்க Group one with P S T M apply பண்ணலாம். Final students eligible. ஆனா மெயின் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்றதுக்குள்ள உங்க டிகிரி நீங்க முடிச்சிருக்கணும், சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம், சரிங்களா? ஒரு மே ஜூன் ஜூலைல உங்களுக்கு அட்லீஸ்ட் கோர்ஸ் கம்ப்ளீஷன், உங்களுக்கு ப்ரொவிஷனல் டிகிரி வரணும் கூட அவசியம் கிடையாது. கம்ப்ளீட்டா பாஸா அப்படின்றது தெரிஞ்சா கூட போதும். அதுக்கப்புறம் நீங்க சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டும். நான் மாற்றுத்திறனாளி மாணவர் மற்றும் pstm பிசி காஸ்ட் சார், எனக்கு ஃபேஸ் த்ரீல மெயில் வரவே இல்லை சார், கொஞ்சம் தயவு செஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஸோ நீங்க pstm பிசி நீங்க மாற்றுத்திறனாளி, சரிங்களா? ஸோ எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்ததா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் கிடையாது, சரிங்களா? ஸோ அதை வந்து TNPSC கிளாரிஃபை. அது உங்களுக்கு அந்த இது கேட்டேன், வில்லிங்னஸ் கேட்டே மெயில் வரலன்றீங்களா? நான் முன்னாள் ராணுவம் group two O T reached zone. இப்போ நான் பணி நியமன ஆணை பெறவில்லை. நான் வயது நாற்பது. நான் குரூப் ஒன் வயது சலுகையில் விண்ணப்பிக்க முடியும். ஆனால் குரூப் ஒன் தேர்வு எழுதும் முன் குரூப் டூ நான் ஓடியில் நியமன ஆணை பெற்றுவிட்டால் குரூப் ஒன்னில் வயது சலுகை கோர முடியுமா? ஆமா, இந்த பாத்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிடபிள்யூ, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் சலுகையை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா TNPSC ஒரு மெயில் எழுதியோ கேட்டுக்கோங்க. பாருங்க, ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. நீங்க அந்த குரூப்ல இருக்கீங்களான்னு தெரியல. DO எக்ஸாம்ஸ்க்கு பிஎட் படிச்சிருந்தா போதும். பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் அப்படின்னா என்ன? Group two, group two A, group four Tamil Nadu government exam three years or four years once தான் வந்து இருக்கு. ஓசி கம்யூனிட்டிக்கும் கொஞ்சம் age relaxation. ஆமா, அது age relaxation அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தான் வரும். ஓசி கொடுக்கும்போது தான் மற்ற பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு வரும். வந்து ஃபைவ் இயர்ஸ் பிளஸ் கொடுப்பாங்க. இப்போ ஃபார்ட்டி, இப்போ தேர்ட்டி நைன், அதனால தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் நீங்க எழுதலாம். சப்போஸ் ஃபார்ட்டி நைன் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்களே ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் எழுதலாமே. முதன்மை தேர்வு குரூப் டூக்கு தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறோம். பார்க்கலாம். என்னுடைய ரியல் டேட் ஆஃப் பர்த் வந்து twenty three seven nineteen eighty six, but school date of birth வந்து twenty three four nineteen eighty five. ஸ்கூல்ல சர்டிஃபிகேட்ல இருக்கிறத பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க குரூப் ஒனுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஆனால் உங்களுடைய ரியல் டேட் ஆஃப் பர்த் வந்து எலிஜிபிள். ஸோ அதனால நீங்க வந்து லாயரை கான்டாக்ட் பண்ணுங்க. தற்போது பெண்களுக்கான இடஒதுக்கீடு ஹரிசாண்டலாக சரியாகத்தான் வழங்கப்படுகிறது. ஆனால் முழுமையாக சரியாக வழங்கப்படுகிறதா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஸோ அதுக்கு நமக்கு வந்து டேட்டா கிடையாது. ஜென்ரலாக வரக்கூடிய அந்த ரிசல்ட்ஸ் அந்த எவ்வளோ பேர் செலக்ட் ஆகிருக்குன்னு பார்க்கும்போது ஹரிசாண்டல் அப்ளை பண்றாங்கன்னு தெரியுது. பட் பர்ஃபெக்டா பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே இப்போ கூட பார்த்தீங்கன்னா சிவில் ஜட்ஜஸ் எக்ஸாமினேஷன்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் லிஸ்ட் விடுங்க, நீங்க கரெக்டா பண்றது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால அந்த சந்தேகம் இருக்கு. நான் ஒன்று முதல் பதினோரு வரை ஸ்கூல் படித்தேன். பன்னெண்டாம் வகுப்பு தனித்தேர்வராக வெற்றி பெற்றேன். காலேஜ் தொலைதூர கல்வி முடிச்சு குரூப் டூ ரீச் ரிசல்ட் இருக்கு. எனக்கு pstm கிடைக்குமா? கிடைக்கும்னு தான் சொல்றாங்க. தனித்தேர்வர் டுவெல்த்ல மட்டும் தனித்தேர்வர்கள் உள்ளவங்களுக்கு தனியா ரிஜெக்ட் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. போய் வந்தவங்களை கேட்டாதான் தெரியும். pstm உள்ளவர்கள் தமிழில் தான் மெயின்ஸ் எழுத வேண்டும் என விதி கொண்டு வரப்பட வேண்டும். கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும். அது அப்படி இருக்கிறது இல்லை பாருங்க. ஆங்கிலத்துல எழுதி pstm வந்து என்ஜாய் பண்றாங்க. நன்றி. So I'm doing BCom degree in correspondence course. I am third year not completed. I am doing in Tamil. Can I apply P S T M? நான் திரும்ப சொல்லியிருக்கேன், நீங்க pstm போடலாம். நீங்க பட் மெயின்ஸ் அப்ளை பண்றதுக்குள்ள உங்களால நீங்க பாஸ் பண்ணிட முடியுமா? அவ்வளவுதான். எனக்கு இரண்டு மாதம் மட்டுமே டிலே. ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த்துக்கும் இன்னும் ஏழு மாதம் டைம் உள்ளது. வாழ்வா சாவா என்று உள்ளேன். இதற்கு ஏதேனும் வழி இருந்தால் உங்களுடன் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏஜ் லிமிட் உள்ள எக்ஸாம்ஸ்க்கு ஒவ்வொரு வருடமும் எக்ஸாம் வைக்காம ஏஜ் தள்ளி எக்ஸாம் எழுதாம போனதுக்கு இந்த கவர்மெண்ட் மட்டுமே காரணம். ஓகே, நீங்க வந்து லாயரை கான்டாக்ட் பண்ணலாம். எனக்கு த்ரீ மந்த்ஸ் வித்தியாசம் உள்ளது. ஸோ இந்த மாதிரி வித்தியாசம் உள்ளது அவங்களாம் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். மீதி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு. ஒரு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல் வேணா nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Like group one test batch, group four test batch, classes etcetera மற்ற எல்லா டீட்டெயில்ஸ். நன்றி.